வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 6 மாதங்களுக்கு முன் காணாமற் போன பெண் அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருந்து சடலமாக மீட்பு. வேட்பாளர் ஒருவருக்கு 6 கோடி ரூபாய் செலவிடப்படுவதாக பஃப்ரல் அமைப்பு அறிவிப்பு. மட்டக்களப்பு ஏறாவூரில் 5ஆம் தர மாணவர்களுக்கு ஆபாசப்படம் காட்டிய அதிபர் கைது. 35 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இலவச விசா வசதியின் கீழ் நாட்டிற்குள் பிரவேசிக்க அனுமதி. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் ஒருபோதும் இணைக்கப்பட மாட்டாது என நாமல் ராஜபக்ச உறுதி. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி இன்று உத்தியோகபூர்வமாக அறிமுகம். 135 பயணிகளுடன் பயணித்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் ஒருபோதும் இணைக்கப்பட மாட்டாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். நாம் கொள்கைகளின் அடிப்படையில் அரசியலில் ஈடுபட்டு வருகின்றோம். செயற்திட்டத்துடன் முன்னோக்கி செல்ல தயார். சவால்களுக்கு நாங்கள் பயப்படுவதில்லை. நான் சவால்களை விரும்புகின்றேன். அதைத்தான் நான் என் தந்தையிடமும் கற்றுக்கொண்டேன். நான் யாரையும் வெறுக்கவில்லை. அதனால் எங்கள் மீது சேறு பூசுவது பயனற்றது. 2005, 2015 ஆண்டுகளில் நடைமுறையில் இருந்த விவசாய கொள்கையை நடைமுறைப்படுத்துவேன் என கூறிய ராஜபக்ச விவசாயிகளுக்கு உரம் மானியம் வழங்குவதாக கூறினார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசாங்கம் மாகாண சபைகளுக்கு போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை வழங்காது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் இணைக்கப்பட மாட்டாது. மொழியையும் கலாசாரத்தையும் பாதுகாப்போம். எம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை மாத்திரம் கூறுவோம். பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி வடமாகாண மக்களை ஏமாற்ற மாட்டோம் என நாமல் ராஜபக்ச அறிவித்துள்ளார். இன்று முதல் அமுலாகும் வகையில் கடற்தொழிலாளர்களுக்கு டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் லீட்டருக்கு 25 ரூபாய் மானியம் என்ற அடிப்படையில் வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அத்துடன் தேயிலை துறையினருக்கு 4000 ரூபாய் உர மானியம் வழங்கவும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இச்சலுகைகள் இன்று முதல் அமுலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்பொருள் அங்காடியொன்றில் 5000 ரூபாய் பெறுமதி கொண்ட உலருணவுப் பொருட்களை திருடிய குற்றச்சாட்டில் பெண் மருத்துவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். களனி கிரிபத்கொட போலீசார் இந்த மருத்துவரை கைது செய்துள்ளனர். முன்னதாக குறித்த பல்பொருள் அங்காடியில் இருந்து திருடப்பட்ட பொருட்களுடன் வெளியேற முயன்றபோது அங்குள்ள பாதுகாப்பு அதிகாரிகளால் மருத்துவர் தடுக்கப்பட்டார். இதனை அடுத்து அவர் அங்காடியின் நிர்வாகத்திடம் அழைத்துச் செல்லப்பட்டு சோதனையிடப்பட்ட போது அவரது பையில் இருந்து பணம் செலுத்தப்படாத சாக்லேட்டுகள் மற்றும் பால் பவுடர் டின் சொசேஜஸ் என்பன மீட்கப்பட்டுள்ளன. இதனிடையே குறித்த பெண் மருத்துவர் மருத்துவமனை நிர்வாகத்திற்கு சொந்தமான பொருட்களை திருடிய குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் மருத்துவர் மகர நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் 2 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் செல்ல நீதவான் அனுமதித்துள்ளார்.
நுவரெலியா மாவட்டத்தின் ஹங்குராங்கெத்த கோணப்பிட்டி சீனா கொலை தோட்டத்தில் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையில் பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருந்து குறித்த பெண்ணின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 36 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயான சிவலிங்கம் தர்ஷினி எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் கடந்த 6 மாதங்களுக்கு முன்னர் காணாமற் போயிருந்ததாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது. சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் ஒருவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்தார். இந்நிலையில் குறித்த நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மந்தானுவர போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட பெண் அக்கரப்பத்தனை பகுதியில் அரச வைத்தியசாலையின் தாதியராக பணிபுரிந்து வந்த நிலையில் கோணாப்பிட்டிய பிரதேச வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த பெண் கடந்த 6 மாதங்களுக்கு முன் காணாமற் போனதாக அவரது கணவரால் அக்கரப்பத்தனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்த நுவரெலியா பிரிவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் குழுவினர் இந்த விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பணியகத்திடம் ஒப்படைத்தனர். சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து கண்டி பிரதேசத்தில் வசிக்கும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர் அளித்த வாக்குமூலத்திற்கமைய பெண்ணை கழுத்தை நெரித்து சந்தேக நபர் கொலை செய்து புதைத்துள்ளமை கண்டறியப்பட்டது. கொலை செய்யப்பட்ட பெண் அணிந்திருந்த தங்க நகைகள் பன்வில பகுதியில் உள்ள வங்கியொன்றில் அடகு வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த நகைகளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இதன்படி நேற்று வலப்பனை நீதவான் சியபத் விக்ரமசிங்க முன்னிலையில் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மந்தானுவர பகுதியைச் சேர்ந்த மற்றொரு சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நுவரெலியா பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் சந்தேக நபர் வலப்பனை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக தேர்தல் செலவு வரம்புகளின் கீழ் ஒரு வேட்பாளருக்கு ஒரு நாளைக்கு ஏறத்தாழ 6 கோடி ரூபாவை செலவிடும் சந்தர்ப்பம் உருவாகியுள்ளதாக தேர்தலை கண்காணிக்கும் பணியில் ஈடுபடும் பெஃப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. நாளாந்தம் பெருமளவு பணத்தை செலவிடுவதற்கு ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் தற்போதுள்ள செலவின வரம்பு விதிகளை பாதுகாப்பது அனைத்து தரப்பினரின் பொறுப்பாகும் எனவும் அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதேவேளை தேர்தல் சர்ச்சைகளை தீர்ப்பதற்காக 26 ஒருங்கிணைப்பு மையங்களை ஏற்படுத்தவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இது நாட்டின் முழு மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வகையில் மேற்கொள்ளப்படவுள்ளது. ராஜகிரிய தேர்தல்கள் ஆணைக்குழுவில் தேசிய தேர்தல் சர்ச்சை தீர்வு மையமும் நிறுவப்பட்டுள்ளது. கொழும்பு மற்றும் களுத்துறை மாவட்டங்களை தவிர்த்த அனைத்து மாவட்டங்களுக்கும் தேர்தல் முறைப்பாடுகளை சமர்ப்பிப்பதற்கு வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை 31ஆம் தேதி முதல் நேற்று வரை 717 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றுள் 693 தேர்தல் சட்ட மீறல்கள் மற்றும் வன்முறை சம்பவமும் உள்ளடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள பாடசாலை ஒன்றில் தரம் 5 கல்வி கற்று வரும் சிறுவர்களுக்கு கையடக்க தொலைபேசியில் ஆபாச படம் காட்டி வந்த 57 வயதுடைய பாடசாலை அதிபர் ஒருவரை நேற்றிரவு போலீசார் கைது செய்துள்ளனர். ஆரம்ப பாடசாலை ஒன்றின் தரம் 5 3 சிறுமிகள் 3 சிறுவர்கள் உட்பட 6 பேர் கல்வி கற்று வருகின்றனர். இந்நிலையில் குறித்த மாணவர்கள் 5ஆம் தர புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள நிலையில் அவர்களுக்கு பாடசாலை முடிவுற்ற பின்னர் மேலதிகமாக மாலையில் அதிபர் கற்பித்து வந்துள்ளார். இதன்போது குறித்த அதிபர் மாணவர்களுக்கு தனது கையடக்க தொலைபேசியில் இருந்து ஆபாச படங்களை காட்டி வந்துள்ள நிலையில் ஒரு மாணவி மாலை நேர வகுப்பிற்கு போக முடியாது என பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். பெற்றோர் சிறுமியிடம் அதற்கான காரணத்தை வினவிய போது சிறுமி அதிபரின் இத்தகாத செயல் தொடர்பாக தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து சம்பவ தினமான நேற்றிரவு பெற்றோர் 119 என்ற அவசர போலீஸ் இலக்கத்திற்கு அறிவித்ததை அடுத்து போலீசார் பாதிக்கப்பட்ட 3 சிறுமிகளிடம் இருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்ததுடன் 57 வயதான குறித்த அதிபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட அதிபரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பெண்கள் சிறுவர் பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். 35 நாடுகளின் பிரஜைகள் இலவச விசா வசதியின் கீழ் நாட்டிற்குள் பிரவேசிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 6 மாத காலத்திற்கு இந்த வாய்ப்பு குறித்த நாடுகளுக்கு வழங்கப்படும் என இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி ஐக்கிய இராச்சியம், Germany, Netherlands, Belgium, Spain, Australia, Denmark, Poland, Kazakhstan, Saudi Arabia, ஐக்கிய அரபு ராச்சியம், நேபாளம், China, India, Indonesia, Russia, Thailand, Malaysia, Japan, France, America, Canada, check குடியரசு, Italy, Switzerland, Austria, Israel, Belarus, Iran, Sweden, தென்கொரியா, கட்டார், ஓமான், பஹ்ரைன், நியூசிலாந்து ஆகிய 35 நாடுகள் இலவச விசா வசதியின் கீழ் நாட்டிற்குள் பிரவேசிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனினும் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பதிவாகும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. திருகோணமலை முதல் காங்கேசன்துறை ஊடாக புத்தளம் வரையான கடற்பிராந்தியங்களிலும் ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பு, களுத்துறை, கேகாலை, நுவரேலியா, இரத்தினபுரி, காலி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை இன்று பிற்பகல் 4 மணி வரை அமுலில் இருக்கும் எனவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை காலி மாவட்டத்தில் உள்ள தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு சம்பவங்களும் பதிவாகியுள்ளன.
தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அக்கட்சியின் தலைவரான நடிகர் விஜய் அறிமுகம் செய்துள்ளார். அறிமுக நிகழ்வு பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. சிவப்பு, மஞ்சள் ஆகிய இரண்டு நிறங்களுடன் இரண்டு போர் யானைகள் நடுவில் வாகை மலருடன் இருக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் கட்சியை பிரபலப்படுத்தும் வகையில் பிரசார பாடல் அடங்கிய குறுந்தகடும் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்போது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் Tamil மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை Tamil மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்தும் பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயற்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமையாற்றுவேன் என கட்சி தொண்டர்கள் இதன்போது உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அத்துடன் சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என உளமாற உறுதி கூறுகின்றேன் எனவும் இதன்போது கட்சி தொண்டர்கள் உறுதிமொழியேற்றனர். எவ்வாறாயினும் பாதுகாப்பு காரணம் கருதி குறைந்த அளவு நிர்வாகிகளே கூட்டத்தில் பங்கேற்க கட்சி தலைமை அறிவுறுத்தியிருந்த நிலையில் 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு மாத்திரம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மும்பையில் இருந்து பயணித்த ஏர் இந்தியா விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் முழு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மும்பையில் இருந்து இன்று காலை 8 மணிக்கு தரையிறங்கிய விமானம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமானம் திருவனந்தபுரம் விமான நிலையத்தை நெருங்கியதும் வெடிகுண்டு மிரட்டல் குறித்து விமானிக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து விமானத்தில் இருந்த 135 பயணிகளும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக விமானத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். தொடர்ந்தும் விமானத்தை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபடுத்தியுள்ளனர். இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.